இங்கேருந்து அப்படியே இவங்களையோட சேர்த்து எடை கொடிவேரியில் மிகப்பெரிய அளவில் கூட்டம் அப்படின்னு போடலாம்.
சரி சொல்லு சொல்லு சொல்லு.
வணக்கம் friends, last minute Tamil channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க கொடிவேரிக்கு வந்திருக்கிற சுற்றுலா பயணிகளோட வாகனங்கள். அதாவது இந்த அளவுக்கு வாகனங்கள் வந்து எப்பவுமே நிற்காது. அதாவது மெயின் ரோடு வரைக்குமே நிற்கிது. நாங்களே பார்த்துட்டு பாதியிலேருந்து தான் வீடியோவே எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா வாகனங்கள் வந்து அந்த அளவுக்கு ஃபுல்லாக இருக்குது. அதாவது எப்படி சொல்கிறதுன்னா, வெயில் காலங்களில் இந்த மாதிரி கொடிவேரிக்கு வந்துட்டு ஜாலியாக தண்ணியில் ஆடிட்டு போகிறதுங்கிறது, அது போக இங்கே மீன் கடை இருக்குது, மீன் சாப்பிட்றது, அந்த மாதிரிக்காக அவங்களுக்கு இன்றைக்கி ஒரு நாள் ஒரு இன்ப சுற்றுலா. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்ல டிராஃபிக்கு, வண்டி போகிறதுக்கு இல்லாமல் நல்ல டிராஃபிக்கு.
அங்கே மேகமூட்டம் பாருண்ணா, அது அந்த மேகமூட்டத்தை
பார்த்தீங்கன்னா சரியான டிராஃபிக்கு, வண்டி வந்து பயங்கரமாக வந்துட்டு இருக்குது. உள்ளுக்குள்ளார அங்கே பார்க்கிங்கில் ஊறப்பட்ட வண்டி நிற்கிது, இடமே இல்லாத அளவுக்கு பார்க்கிங்கில் வண்டி நிற்கிது. ஞாயிற்றுக்கிழமைன்னா கூட்டம் இருக்குது, ஆனால் இன்றைக்கி வந்து கொஞ்சம் ரொம்பவுமே அதிகம். ஏன்னா அதாவது இனி கொஞ்ச நாளில் பள்ளிக்கூடம் தொடங்குறதுனால குழந்தைகளெல்லாம் கூப்பிட்டு எல்லாம் சுற்றுலாவுக்கு வர்றவங்க வந்துருக்குறாங்களாட்டம் இருக்குது. அதனால் வந்துட்டு நல்ல கூட்டம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா காவல்துறையே வந்து விலக்கி விடுற அளவுக்கு வாகனங்கள் வந்து மிகவும் அதிகமாக இருக்குது. பாருங்கள், சரியான கூட்டம். மேலே தூக்கி அந்த உள் சைடில் இருக்கிறத பார்த்து சரியான கூட்டம்,
இங்கே இது காணணும்.
நல்ல கூட்டம். அதையெல்லாம் தாண்டி இப்போ தான் அப்படியே அந்தளவு முன்னுக்கு வந்தாச்சு.
இது வட்டு. ம்.
நல்ல கூட்டம். பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமே நிற்கிது. அதாவது இப்போ நம்ம அந்த பார்க்கிங்கை தாண்டி இந்தெல்லாம் சைடு வர்றோம். இந்தெல்லாம் சைடு வந்தாலுமே இந்தெல்லாம் வந்து பார்க்குற போது பாலத்து மேலே நம்ம வண்டியில் வந்துட்டுருக்கிறோம். அப்பவும் கூட நல்ல கூட்டம், பயங்கரமாக வண்டிகள்லாம் நிற்கிது.
இப்போ பார்த்தீங்கன்னா சரியான கூட்டம் பாருங்கள். வண்டி நிற்கிறதா இந்த ரைட் சைடில் பாரு மீன் கடைகள்லாம் வந்து எல்லாம் மேலே கீழே, அதாவது பாலத்துக்கு அடியில் கீழே எப்பவுமே மீன் கடை நல்லா கூட்டம் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா வண்டி பாலத்திலேயே நிறுத்த முடியாத அளவுக்கு நல்ல கூட்டமாக இருக்குது.
ம். கீழே போய் எட்டு வரேன்.
இரு, நல்ல கூட்டம் பாருங்க. இரு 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 ஒரு நிமிஷம்
நான் வாரம் எத்தனை தான் கூட்டம்னு. நான் இதே இடம்னா அவனுக்கு வேறு வழி இல்லை.
இருடா, அந்தல திரும்பி பாரு.
ஆ போலாம் விடு. போலாம் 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 போலாம். ம்
சரி போய் இறங்கு, இறங்கி போய் பார்த்து இறங்கு.
ம். மக்களே கூட்டத்தை பாருங்க. மணி 5 ஆக போகுது. ஒன்றும் கூட்டம் பாருங்க எவ்வளோ இருக்குன்னு.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இன்னுமே வண்டி நாங்கள் வழியில் வந்துட்டுருக்கிறோம். அதே மீறி இன்னும் எவ்வளோ தூரத்துக்கு இன்னுமே கூட்டம் வண்டி நின்றுருக்குதுங்கிறத பாருங்கள். நீங்கள் உள்ளே பார்த்துருப்பீங்க, பயங்கரமான கூட்டம். ஆனால் வந்துட்டு ஆற்றுல வந்து தண்ணி வந்து ஓரளவுக்கு தான் வருது, பெருசாகலாம் வரல. ஆனால் இருந்தாலுமே அங்கே வந்து தேக்கி வச்சு விடுறதுனால எல்லாத்துக்குமே வந்துட்டு தண்ணி குளிக்கிற அளவுக்கு நல்லா இருக்குது. எல்லோரும் விளையாடுற அளவுக்கு நல்லா தேக்கி வச்சு ஒரு அந்த டேமில் தேக்கி வச்சு விடுறதுனால, அதாவது இதை கொடிவேரி டேம் அந்த காலத்துலேயே இது கட்டினது, ராஜாக்கள் காலத்தில் கட்டினது. நீங்கள் இந்த படத்தில் லிங்கா படத்துலேயும் கூட சொல்லுவாங்க, கோயம்புத்தூரில் கொடிவேரி டேம் போய் பாருங்கள் அப்படின்னு ரஜினிகாந்த் சொல்லுவார். அதுதான் அது. இப்போ நீங்கள் அவ்வளோ வர்ற தண்ணி இந்தள சைடில் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ போகுதுன்னு பாருங்கள். இந்த அளவு தான் போகுது. ஆனால் மேலேருந்து அங்கேருந்து விழுகிற போது நல்லா பறந்து விழுந்து விழுகுது. இப்போ பார்த்தீங்கன்னா ஆற்றுல தண்ணி வந்து கம்மியாக தான் போகும், இவ்வளோ தான் போகுது தண்ணி.